அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷஅபான் பிறை ஒன்று முதல் ஜுமாவில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இன்று சொல்லக்கூடிய இந்த ஒரு இரண்டு வஜீஃபாக்களை மட்டும் இன்றைய இரவு முடிவதற்குள் நீங்கள் செய்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய இன்னும் ஆகச்சிறந்த ஏழு சிறப்புகள், ஏழு பலன்களை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குகின்றான். முதலாவது, உங்களுடைய துவாவை உடனடியாக அல்லாஹ் கபூலாக்கி தருகிறான். என்ன துவா கேட்டாலும், அதை எப்படிப்பட்ட துவாவாக இருந்தாலும், நீங்க கையை தூக்குன உடனேயே என் அடியான் கேட்டுட்டான் இந்த திக்ர ஓதி அப்படின்னு சொல்லி அல்லாஹாலா நம்மினுடைய துவாக்களை உடனடியாக கபூலாக்கி தர்றான். இரண்டாவது, நீண்ட நாட்கள் திருமணமாகி நீண்ட நாட்கள் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தைய இந்த ஒரு ஒரு வருடத்துல தரிக்க செய்யறான். இந்த ஒரு இரண்டு வஜீஃபாக்களையும் இன்றைய மாதத்தில் இன்றைய நாளில் ஓதுவதினால். மூன்றாவதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தர்றான். நான்காவது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள் பாசத்தை, அன்பை அதிகப்படுத்த செய்கிறான். குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா இருக்கு கணவன் மனைவிக்குள்ள அப்படின்னா, கணவனோ அல்லது மனைவியோ இன்றைய நாள்ல இந்த ஒரு இரண்டு வஜீஃபாக்களையும் செஞ்சாங்கன்னா போதும், அவர்கள் இந்த மாதம் முழுவதும் அன்பாக இருப்பாங்க, சண்டையே போட மாட்டாங்க, கொஞ்ச நேரம் கூட விட்டு பிரிய மாட்டாங்க ஒருத்தரை ஒருத்தர். அந்த அளவிற்கு ஒரு அன்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இரண்டு வஜீஃபா. ஐந்தாவதாக, நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன், நாம் செல்வம் குறைய குறைய பெருகி கொண்டே இருக்கும். செல்வம் நம்முடைய இல்லங்கள்ல அல்லாஹ் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். செல்வம் குறைய குறைய நம்மள்ட்ட வந்து கொண்டே இருக்கு. ஆறாவது சிறப்பு, நாம் தேவைகள், நாம் என்ன தேவைகளை நியத்து வைக்கிறோமோ, என்ன தேவைகளை நியத்து வச்சு இந்த இரண்டு வஜீஃபாக்களையும் ஓதுறோமோ அந்த தேவைகளை அல்லாஹ் மூன்றே நாட்களுக்குள் உங்களுக்கு நிறைவேற்றி தர்றான். ஏதாவது ஒரு தேவை, தேவையில்லாத மனிதர்கள் உலகத்துல இருக்க முடியுமா? அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு தேவை, பெரிய தேவை, தேவை ஒரு நீண்ட நாட்களாக எனக்கு நிறைவேறவே மாட்டுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த இரண்டு வஜீஃபாக்களையும் இந்த உங்களுடைய தேவையை நியத்து வச்சு ஓதுனீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு அந்த தேவை நிறைவேற்றி தரப்படும். ஏழாவதாக, நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவங்க, நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. தன்னுடைய பெற்றோர்களும் தன்னுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஏன் நீங்களாக இருந்தாலும் சரி, என்ன நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், இந்த நோய் எனக்கு நீண்ட நாளாகவே இருக்கு, குணப்படுத்த முடியல, அந்த நோயை குணப்படுத்துவதற்கு என்கிட்ட செல்வம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த இரண்டு வஜீஃபாக்களையும் இன்றைய இரவு ஊதி ஒரு தண்ணியில ஊதி அந்த தண்ணீரை குடிச்சிங்க அப்படின்னா மிக விரைவில் உங்களுடைய நோய் ஷிஃபாவாக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. எட்டாவதாக, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாம கவலையாக இருக்கக்கூடியவங்க, நான் எப்படிதான் அந்த கடனை அடைக்க போறேனோ, என்னுடைய ஆயுள் முழுவதும் நான் கடன் கட்டிக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, கடனினால ரொம்ப பின்தள்ளப்பட்டவங்க, அவர்கள் இந்த இரண்டு வஜீஃபாக்களையும் இன்றைய இரவு செஞ்சாங்கன்னா அவர்களினுடைய கடன் உடனடியாக நீக்கப்படுது. அவருடைய கடன் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தெரியாமலேயே அடைச்சு விடுறான். நீங்க நம்பலாட்டி இந்த இரண்டு வஜீஃபாக்களை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய கடன் அல்லாஹ் மிக விரைவில் அடைச்சிருவான். ஒன்பதாவது பலன் மிகவும் அற்புத அற்புதமானது. சொந்தமாக வீடே இல்லை, சொந்தமாக எங்கள்கிட்ட வீடே இல்லைங்க, நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம், சொந்தமாக வீடு கட்டணும்னு ஆசை. யாருக்கு தான் ஆசை இருக்காது சொந்தமாக வீடு கட்டணும்? தன்னுடைய குடும்பத்தார்கள், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பெற்றோர்கள் எல்லாருமே ஒரே வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படாதவர்கள் யாரும் இருப்பா? அப்படி ஆசைப்படக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டு வஜீஃபாக்களுமே வீடை கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருது அப்படின்னு சொல்றாங்க. பத்தாவது சிறப்பு, ஆகச்சிறந்த ஒரு சிறப்பு, நம்முடைய முகத்தில் இந்த இரண்டு வஜீஃபாக்களும் நூறாணியத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட வஜீஃபாக்களை நம்ம எப்படி ஓதணும்? இரண்டு ரகாயத்து நஃபில் தொழுது விட்டு அல்லாஹுக்காக வேண்டி ஓதுறேன், என்னுடைய ஹாஜத்துகள் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நான் ஓதுறேன் அப்படின்னு ஏற்று வச்சு முதலாவது இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை ஓதுங்க. ஹசரத் அப்பாஸ் ரதியல்லா ஹசரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அவங்க சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறி அதை வந்து ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை முதல்ல ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி தௌபத்தன் அப்தின் லாலிமின் லினஃப்ஸிஹி வலா யம்லிகு லினஃப்ஸிஹி மௌத்தம் வலா ஹயாத்தம் வலா நுஷூரா என்ற இந்த இஸ்திக்ஃபாரை ஏழு முறை முதலாவது ஓதிருங்க நஃபில் தொழுது முடித்த பிறகு.
இரண்டாவதாக இந்த அனைத்து பலன்களையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான சலவாத் தாஜு சலவாத். இந்த தாஜு சலவாத்தை ஓதி ஏழு முறை ஓதிருங்க. உங்களுக்காக வேண்டி நான் ஓதி காட்டுறேன், நன்றாக கவனிங்க. அந்த கவனிச்சிங்கன்னா அதற்கான நீங்கள் ஓதியவரை போன்று ஆயிருவீங்க. நம்ம ஓதுறது கேட்டா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் சாஹிபி தாஜி வல் மிஅராஜி வல் புராகி வல் அலமி தாஃபிஇல் பலாஇ வல் வபாஇ வல் ஹஹ்தி வல் மர்லி வல் ஆலமி. இஸ்முஹு மக்தூபுன் மர்ஃபூஉன் மஷ்ஃபூஉன் மன்கூசுன் ஃபில் லவ்ஹி வல் கலம். சய்யிதில் அரபி வல் அஜமி ஜிஸ்முஹு முகத்திசு முஅத்தரு முதஹரு முனவ்வரு ஃபில் பைத்தி வல் ஹரம். ஷம்சி அல்லுஹா பத்ரில் துஜா சதரில் உலா நூருல் ஹுதா கஹ்ஃபின் வரா மிஸ்பாஹல் லுலமி ஜமீலிஷ் ஷயமி شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبرائيل خادمه والبراق مركبه والمعراج شفره وسترة المنتهى مقامه وقاب قوسين ملدوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين الشفيع المذنبين أنيس أنيس غرب رحمة العالمين رحمة للعالمين راحة العاشقين مراد المستاقين شمس العارفين سراج الشالقين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساقين سيد الثقلين النبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب القاب القوسين محبوب الرب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى ثقلين أبي القاسم محمد بن عبد الله نوري من نور الله يا أيها المستاق بالنور جماله صلى عليه وعلى آله وأصحابه وسلم تسليما. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத்தை பாருங்க, ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். இன்னும் இந்த சலவாத்து ஓதிட்டீங்க அப்படின்னா, இந்த இரண்டு வஜீஃபாக்களையும் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா, நான் மேல் சொன்ன சிறப்பான அந்த பத்து பலன்களையுமே அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி தருவதோடு ஒரு மிகச்சிறந்த ஒரு பலனை நான் விட்டுட்டேன். உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி இரண்டு மலக்குமார்களை அல்லாஹ் தாலா இந்த உலகத்திற்கு அனுப்பி, மண்ணுலகத்திற்கு அனுப்பி உங்களுடைய பாவங்களை மன்னிக்க கோரி அல்லாஹ்விடத்துல உங்களுடைய பாவங்களை போயிட்டு சொல்லுவாங்க. இது மாதிரி இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு, இந்த அடியான் இந்த வஜீஃபா ஓதிட்டாரு, இந்த சலவாத்தை ஓதிட்டாரு அப்படின்னு அந்த மலக்குமார்கள் மு முறையிட்டு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. ஆக கண்ணியமானவர்களே, நம்மினுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுது. இன்று இரவு முடிவதற்குள் நாம் அனைவரும் இந்த இரண்டு வஜீஃபாக்களையும் சரியான முறையில் ஓதுவோம். நாம் மேற்சொன்ன எல்லா பலன்களையும் அல்லாஹ் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.